ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நிச்சயமாக இப்பதிவை நீ பார்ப்பாய் என்ற நம்பிக்கையில் உனக்காக ஒன்றை சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கான ஒரு நல்ல விஷயம் சொல்ல வேண்டும் என்று தான் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு நிறைவு காலம் இப்பொழுது வந்துவிட்டது. வாழ்க்கையில் எத்தனை போராட்டம், எத்தனை தியாகம், எத்தனை ஏமாற்றம் என்று நீ அனைத்துமே பார்த்து விட்டாய். இப்பொழுது உன் தியாகத்திற்கான பலனையும் அனுபவிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உனது பொறுமையும் நீண்ட நாட்களாக காத்திருந்த உனது நம்பிக்கையும் எனது முன்னர் மதிக்கப்பட்டது தங்கமே. நான் நிச்சயமாக அதற்கான பலனை உனக்கு தந்தே தீருவேன். அதுவரை நீ பத்திரமாக இருக்க வேண்டும். உன் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். இதுவரை இருந்த உன்னிடத்தில் இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் அப்படியே இருக்கட்டும். மாறாக ஏதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி நீ ஓடிவிடாதே. ஒருவரிடம் அதன் மூலம் உன்னுடைய பிரச்சனை தீர்ந்தது என்று எப்பொழுதும் நீ நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை மட்டும் தெரிந்து கொள். எனது அனுமதி இல்லாமல் உனது வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காது. உன் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற இருந்த விஷயத்தையும் பொடி பொடியாக்கி அனைத்தையும் நடத்தி காட்டுபவன் நான். உன்னுடைய மனம் தெளிவாக போகின்றது. இழந்தது அனைத்துமே மீண்டும் பெறப்போகின்றாய். உனக்கு எந்த குறைகளும் ஏற்படாமல் உன்னை அனைத்திலிருந்தும் நான் பாதுகாக்கின்றேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகின்றது. ஒவ்வொரு நிமிடமும் நான் உன்னை கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்று நீ என்னிடம் தஞ்சம் அடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்து கொண்டு தான் வருகின்றேன். இருந்தும் பல கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். ஆனால் அவை அனைத்துமே இனிமேல் இத்துடன் முடிவு பெறுகின்றது. என் அப்பாவே என்னை கைவிட்டாரே என்று நீ எண்ண வேண்டாம். நிச்சயமாக என்னுடைய கரங்கள் உன்னை இறுக பற்றியிருக்கும். எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உனக்கு வர வேண்டியது அனைத்தும் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் வந்தே தீரும்.
உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை கேட்கப் போகின்றாய். இனிமேல் வரப்போகும் காலம் அனைத்தும் உனக்கு சந்தோஷமான மகிழ்வான வாழ்வை தரக்கூடிய காலமாக மட்டுமே இருக்கும். வாழ்க்கையே போதும் என்று வெறுத்த நீ இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல், நன்றாக சந்தோஷமாக வாழ்ந்து காட்டலாம் என்று நீயே கூறப் போகின்றாய். அந்த அளவிற்கு மாற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்றது. அமைதியுடன் வரப்போகும் சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.